JAFFNA Tamil TV viewers யாவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம், சவுதி அரேபியா வான் தாக்குதல்களினால் வீழ்த்தப்படும் ஏமான் சிறார்கள் தொடர்பான தகவல் ஒன்றை இன்று பார்ப்போம். எனது தங்கை எந்த தவறும் செய்யவில்லை, அவள் அப்பாவி. சூழ்நிலை என்னவாக இருந்தாலும் இதற்கான பதிலடியை அல்லாஹ் கொடுப்பார். ஏமானின் தலைநகர் சனாவில் பள்ளியொன்றில் சவுதி அரேபியா கூட்டுப்படைகள் நடத்திய வான் தாக்குதலில் கொல்லப்பட்ட சிறுமியின் சகோதரி கூறிய வார்த்தைகள் இவை. தெற்கு மேற்கு ஆசிய நாடான ஏமானில் கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளுக்கு மேலாக சியா சன்னி பிரிவுகளுக்கு இடையே உள்நாட்டு போர் நடந்து வருகின்றது. இதில் சன்னி பிரிவைச் சேர்ந்த அதிபர் மன்சூர் ஹாதிக்கு ஆதரவாக சவுதி அரேபியா சன்னி முஸ்லிம்கள் பெரும்பான்மை வசிக்கும் நாடு ஆதரவாக செயல்படுகின்ற ஹவுதி, அதாவது சியா பிரிவினர் கிளர்ச்சி படைக்கு ஈரான் ஆதரவு அளிக்கின்றது. இதுவரை உள்நாட்டு போர் காரணமாக 40,000க்கும் மேல் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்று கூறப்படுகின்றது. அதில் 5,000க்கும் மேற்பட்டவர்கள் குழந்தைகள். 80 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வறுமையில் கொடிய பசியில் சிக்கி தவித்து வருகின்றார்கள். இவர்களில் 50 லட்சம் பேர் குழந்தைகள் ஆவார். 20 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் அகதிகளாக மாறியிருக்கின்றனர். கடந்த 2018ஆம் ஆண்டில் ஏமானில் நடக்கும் உள்நாட்டு போர் காரணமாக 4800 பொதுமக்கள் இறந்திருக்கின்றார்கள். அதில் ஒவ்வொரு வாரமும் பொதுமக்கள் 100 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்திருக்கின்றது, அரசு கிளர்ச்சியாளர்கள் இரண்டு தரப்பிலும் போர்க்குற்றங்கள் அரங்கேறி வருகின்றன. இதன் காரணமாக உலகிலேயே ஏமான் மனிதாபிமான நெருக்கடி அதிகமுள்ள நாடாக இருக்கின்றது. ஏமானில் கடை வாசலில் குழந்தையுடன் உதவி கேட்க நிற்கும் பெண்கள். தினம் தினம் வான்வழி தாக்குதல்களை நடத்தும் சவுதி அரேபியா கூட்டுப்படைகளை ஐக்கிய நாடுகள் சபை கண்டித்தும் அவை தொடர்ந்தும் வருகின்றன. அமெரிக்கா, பிரிட்டன், ஜெர்மனி, பிரான்ஸ் ஆகியவை ஏமான் அரசு படைக்கு ஆயுதங்களை வழங்கி வருகின்றது. இதில் தொடர் கண்டனங்கள் எழுந்ததைத் தொடர்ந்து பிரான்ஸ் சமீபத்தில் ஏமானுக்கு ஆயுதங்கள் வழங்குவதை நிறுத்துவதாக அறிவித்திருக்கின்றது. பள்ளிக்கூடங்கள், மருத்துவமனைகள், மசூதிகள், சந்தைகள் என எந்த பரிவும் இல்லாமல் சவுதி அரேபியா கூட்டுப்படைகள் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் எதிராக வான்வழி தாக்குதல்களை நடத்தி வருகின்றது. இதில் கடந்த 9ஆம் திகதி ஏமன் தலைநகர் சனாவில் கிளர்ச்சியாளர்கள் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள பகுதியில் சவுதி அரேபியா கூட்டுப்படைகள் வான்வழி தாக்குதல் நடத்தியது. இதில் 40க்கும் மேற்பட்ட குழந்தைகள் கொல்லப்பட்டனர். பல குழந்தைகள் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இறந்த குழந்தைகளின் உடல்களை அந்த பள்ளியில் பயின்ற குழந்தைகள் சுமந்து சென்ற புகைப்படங்கள் உலக நாடுகளின் மௌனத்தை கேள்வி கேட்டு நிற்கின்றது.
சவுதி அரேபியா வான்வழி தாக்குதல் பலியான குழந்தைகள் சுமந்து செல்லும் பள்ளிச் சிறார்கள். ஆனால் இது குறித்து சவுதி அரேபியா தரப்பில் இதுவரை எந்த பதிலும் அளிக்கப்படவில்லை. வழக்கம்போல் நாங்கள் கிளர்ச்சியாளர்களை குறிவைத்துத்தான் தாக்குதல் நடத்தினோம் என்று சவுதி அரேபியா கூறவே வாய்ப்புகள் அதிகம். ஏனெனில் கடந்த கால வரலாறுகளும் அவ்வாறுதான் இருக்கின்றன. அது மட்டுமல்லாது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஐக்கிய நாடுகள் சபை சார்பில் அனுப்பி வைக்கப்படும் உணவு மருந்துகள் செல்லும் கடல்வழி பாதையும் சவுதி அரேபியா தடுத்து வைத்திருக்கின்றது. கடந்த செப்டம்பர் மாதம் ஏமான் அரசுக்கும் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களுக்கும் இடையே ஜெனீவாவில் ஐக்கிய நாடுகள் சபையில் அமைதி பேச்சுவார்த்தை ஏற்பாடு செய்திருந்தது ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள். இந்த பேச்சுவார்த்தையை ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் நாசம் செய்ய முயற்சிக்கின்றார்கள் என்று கூறி ஏமன் அரசு குழு இந்த அமைதி பேச்சுவார்த்தையிலிருந்து வெளியேறியது. பட்டினியாலும் வான்வெளி தாக்குதலாலும் ஏமானில் இளம் தலைமுறைகள் பலியாகிக் கொண்டு வருவதை இனியும் கண்டு காணாமல் இல்லாமல் உலக நாடுகள் சவுதிக்கு எதிரான வலுவான குரலை கொடுக்குவதோடு பல்வேறு குழந்தைகள் தன்னார்வ நிறுவனங்கள் வலியுறுத்தி வருகின்றனர். சிரியாவை போன்ற கவனம் ஏமானுக்கும் கிடைக்குமா? பொறுத்திருந்து பார்ப்போம். என்று நாங்கள் பார்த்த விடயம் சவுதி அரேபியா வான்வழி தாக்குதலால் வீழ்த்தப்படும் ஏமான் சிறார்கள் தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக என்று பார்த்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை எமக்கு தாருங்கள். இதுபோன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு JAFFNA Tamil டிவியினை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்திருங்கள். நன்றி, வணக்கம்.